Thoothukudi அருகே வெளிநாட்டில் இருந்து ஊர் திரும்பிய ஒருவரது வீட்டில் சுமார் 100 சவரன் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. துக்க நிகழ்வுக்கு வீட்டை பூட்டிவிட்டு சென்றிருந்த போது கைவரிசை காட்டிவிட்டு தப்பிய கும்பலை பிடிக்க போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரி அருகே உள்ள கேம்லாபாதைச் சேர்ந்த அப்துல் காதர் என்பவர் துபாயில் பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு சபீனா என்ற மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். சபீனா சகோதரர் திருமணத்திற்காக கடந்த வாரம் கேம்லாபாத் வந்த அப்துல் காதர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு துபாய்க்கு மீண்டும் திரும்பினார். இந்நிலையில் சனிக்கிழமை சபீனா தனது குழந்தைகளுடன் உடன்குடிக்கு துக்க நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக சென்றுள்ளார். நேற்று இரவில் வீடு திறந்திருப்பதாக அருகில் வசிப்பவர்கள் சபீனாவிடம் தகவல் தெரிவித்தனர். விரைந்து சென்று அவர் பார்த்தபோது வீட்டின் உள்ளே வைக்கப்பட்டிருந்த நகைப்பெட்டியும் அதிலிருந்த 100 சவர நகைகளும் காணாமல் போயிருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து ஆழ்வார் திருநகரி காவல் நிலையத்தில் சபீனா புகார் அளித்ததைத் தொடர்ந்து டிஎஸ்பி மாயவன் தலைமையிலான போலீசார் விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். கைரேகை நிபுணர்கள் வீட்டின் உள்ளே கைரேகை பதிவுகளை சோதனையிட்டனர். கொள்ளையர்களை பிடிக்க தனிப்படை அமைத்தும் சிசிடிவி காட்சிகளை கொண்டும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் விரைவில் குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டு நகைகள் மீட்டெடுக்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.